Anuradhapura போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்தில் சந்தேக நபரை கைது செய்ய 5 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி கல்னேவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தாங்கள் உறுதியளித்தவாறு நீதிமன்றத்துக்கு முற்படுத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வேறொரு வழக்கு தொடர்பாக விளக்கமறியலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தவர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்தோடு சந்தேக நபர் கிரிபந்தலகே நிலந்த மதுர ரத்நாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் கல்னேவில் உள்ள நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் இராணுவத்திலிருந்து தப்பி வந்ததன் பின்னர் 34 வயது சந்தேக நபர் இதற்கு முன்னதாக தேரராக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது.